அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வணங்குங்கள், வளருவீர்கள். ஒரு தாய் தன் மகன் மகேஷுடன் வாழ்ந்து வந்தாள். வீட்டு வேலைகள் எல்லாவற்றையும் மகனே செய்து வந்தான். அம்மாவிற்கு ஒரே மகிழ்ச்சி. ஒரு நாள் மகேஷ் தாமதமாக வருவதை பார்த்து நண்பன் ஒருவன் அவனிடம் கேட்டான். பள்ளிக்கு வரும் முன் தாய்க்கு உதவியாக வீட்டு வேலைகளை செய்வதால் நேரமாகி விடுகிறது என்றான் அவன். நண்பன் கேலியாக, உன் அம்மா தான் செய்ய வேண்டிய வேலைகளை உன்னை செய்ய வைக்கிறாள், ஒரு கூலிக்காரனைப் போல. நானாக இருந்தால் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் அவளிடம் கூலி கேட்பேன், நீயும் கேள் என்றான். மறுநாள் அவன் செய்யும் வேலைகளை செய்யாமல் ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு பள்ளிக்கு சென்றான். காலையில் எழுந்த தாய் அன்று வீட்டில் ஒரு பெரும் மாற்றத்தை கண்டாள். காலை உணவு இல்லை, படுக்கை சுருட்டப்படவில்லை, குப்பைகள் இருந்தன. சமையலறைக்கு வந்தபோது அவள் மகனின் கடிதத்தை பார்த்தாள். அதில், அம்மா, நீ என்னை மகனாக நடத்தாமல் வேலைக்காரனாக நடத்துகிறாய். ஆகவே நான் செய்யும் வேலைகளுக்கு நீ கூலி தர வேண்டும். படுக்கை அறையை சரி செய்ய ரூபாய் நான்கு, நீர் கொண்டு வர ரூபாய் மூன்று, டிஃபன் தயாரிக்க ரூபாய் இரண்டு, ஆக மொத்தம் ரூபாய் ஒன்பது. நான் வீடு திரும்பும் பொழுது இப்பணம் தேவை. இப்படிக்கு மகேஷ். கடிதத்தை படித்த தாய் கண்ணீர் மல்க திகைத்தாள். அமைதியாக ஒரு கடிதம் எழுதினாள். பள்ளி முடிந்தது. தான் கேட்டபடி தாய் பணம் தருவாள் என்ற ஆவலுடன் வீடு வந்தான் மகன். வெள்ளை கவர் மேஜை மீது இருப்பதை கண்டான். அதனை எடுத்து படிக்கத் தொடங்கினான். அதில், அன்பு குழந்தாய், நீ கேட்டதை மகிழ்ச்சியுடனும் மிக்க அன்புடனும் மனமாற ஏற்கிறேன். ஆனால் அதற்கு முன் நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்று கூறுகிறேன். பத்து மாதம் உன்னை சுமந்து பெற்றேன் கூலியின்றி. தினமும் உன்னை குளிப்பாட்டினேன் கூலியின்றி. வயிறார உணவு ஊட்டினேன் கூலியின்றி. நீ நோயுற்ற போது இரவு பகலாய் கண் விழித்து உன் நலனுக்காக பாடுபட்டேன் கூலியின்றி. உன்னை பள்ளிக்கு இட்டுச் சென்றேன், அதுவும் கூலியின்றி. மொத்தத்தில் என் அன்பின் விலையாக கூலி எதுவும் இல்லை. இப்படிக்கு உன் அன்பு தாய். மகேஷ் படித்து முடித்தபோது அவன் உள்ளமெல்லாம் உருகியது. மகேஷ் அழுத வண்ணம் ஏதோ கூற வந்தான். ஏனப்பா, இந்த பணம் போதாதா? எனக்கும் வருத்தம்தான், என்ன செய்ய, ஏழை நான், என்னால் இவ்வளவுதான் பணம் தர முடியும் என்றாள் தாய். ஓடி வந்தான் மகன். தாயின் கால்களை பற்றி மன்னிப்பு வேண்டினான். தன் நண்பனின் பேச்சால் தான் இப்படி நடந்து கொண்டதாக கூறினான். மனம் மாறிய மகனை அள்ளி அணைத்தாள் தாய். வருங்கால தூண்களே, நல்ல பழக்கத்தை விளக்காக ஏற்றி வையுங்கள். இருளாக உள்ள தீய பழக்கங்கள் விலகிவிடும். படித்ததில் பிடித்தது.